அனைவருக்கும் வணக்கம். வியாபாரம் படுத்த படுக்கையா இருக்கு, எனக்கு வியாபாரமே இல்லை, பிஸ்னஸே இல்லை, டெவலப்மெண்ட்டே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சின்ன மூலிகை. இதை வந்து ஏற்றி வச்சுட்டு அப்படியே டக்குன்னு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் எங்கே டீல் பேச போறீங்களோ அங்கே ஏற்றி வைக்கணும். பொதுவாகவே இதை வந்து டெய்லி ஏற்றி வச்சா அவ்வளோ நல்லது. சந்தன வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து வியாபாரம் பண்ணுறவங்களுக்கான ஒரு யுக்தி. எதிரி வந்து நம்மக்கிட்ட வசியமாகணும் அப்படின்னா இந்த ஊதுவத்தியை ஏற்றி வச்சாலே வசியமாயிடுவாங்க. அதாவது உங்கள் பக்கம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சக்ஸஸ் ஆகும். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ஒரு மூலிகை சம்மந்தப்பட்ட ஒரு பொருள். ஒன்றுமே கிடையாது. இதை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் டீல் பேச வேண்டியதுதான். ஒரு நாளைக்கு ஒன்று ஏற்றுங்க. எப்போ நீங்கள் வந்து ஒரு டீலுக்கு போகிறீங்க அப்படின்னா இதை ஏற்றி வச்சுட்டு போயிட்டு வர்றதுக்குள்ளே இந்த டீலிங் முடிஞ்சிடும். இது ஒரு ஒன்றரை மணி நேரம் எரியும். அந்த மாதிரி ஒரு ஒரு பொருள் இது. இது ஒரு சில மக்கள் நான் கொடுத்து சக்ஸஸ் ஆனவங்க பாராட்டுறாங்க, சக்ஸஸ் ஆகாதவங்க என்ன சார் ஒன்றுமே இல்லை அப்படின்றாங்க. ஆனால் அது கரெக்டாக ஏற்றி வச்சுட்டு டீலை பேசணும்னா கரெக்டாக டீல் ஓகே ஆகிடும். மூலிகை ஊதுவத்தி அப்படின்னு இதுக்கு பேர். ஏற்றி வைங்க, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், டீலை முடிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், எதிரி நமக்கு வசியமாயிடுவான். இப்போ நான் கையில் வச்சிருக்கிறது வந்து குலதெய்வ வசியமை அப்படின்னு இதுக்கு பேர். இது நம்மளுடைய குலதெய்வம் நமக்கு உதவி பண்ணுச்சோன்னா எல்லா வகையான சக்சஸை ஏற்படுத்தும். ஒரு மனிதன் தொட்ட காரியங்கள் வெற்றி ஆகலை அப்படின்னா குலதெய்வத்துடைய அனுகிரகம் இல்லை அப்படின்னு அர்த்தம். குலதெய்வத்தோட அனுகிரகம் வரணும், குலதெய்வமே தெரியல அப்படின்னாலும் இந்த மையை தொடர்ந்து வைத்து கொண்டு வரும் பொழுது குலதெய்வம் உங்கள் கூடவே வந்து பேச ஆரம்பிக்கும், உங்களுக்கு நல்லது பண்ண ஆரம்பிக்கும். இதுதான் குலதெய்வத்துடைய தனி பவர். இதை தேடுறவங்க தேடிக்கொள்ளலாம். அவ்வளோ பவர்ஃபுல்லானது. இங்கேயும் சில அற்புதங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த குலதெய்வ அவசியமை ஒரு சில மக்களுக்கு தான் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்காது. அது யாருக்கு அந்த பிராப்தம் இருக்கோ அவங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ வசியமை ஐந்து இடத்துல வைக்கலாம். வாங்கும் போது சொல்லுவோம் எங்கெங்கெல்லாம் வைக்கணும்னு. இது எத்தனை நாள்ல நடக்கும் அப்படின்னு நிறைய மக்கள் கேட்குறாங்க. இது முதல் நாள்லேருந்தே வேலை செய்யலாம், இல்லை பத்து நாள் கழிச்சும் வேலை செய்யலாம். உங்கள் குலதெய்வத்துடைய வீரியம், பவர் அதை வச்சு தான் இருக்குது. சில பேர் குலதெய்வத்தை வச்சு எடுத்துட்டீங்கன்னா அன்றைக்கே வேலை செய்யும். குலதெய்வத்துக்கிட்ட போக முடியல அப்படின்னா குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு வச்சாலும் இது பக்காவாக வேலை செய்யும். பல அற்புதங்கள் நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வசியமைக்கு உண்டு. பல வித்தியாசமான காடுகள்லேருந்து பல வித்தியாசமான மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்படக்கூடிய ஒரு பொருள். வச்சிருக்கிறது வந்து லக்ஷ்மி குபேர காயின். இது வந்து பூஜையில வச்சு கொடுப்போம். பூஜையில வச்சு கொடுத்து இதை வீட்டில் பீரோவில் எங்கே வேணாலும் ஒட்டி வைக்கலாம், எடுத்து வைக்கலாம். இதில் லக்ஷ்மி இருக்கும். ஒரு பக்கம் லக்ஷ்மி, ஒரு பக்கம் ஸ்ரீ சக்கரம். இது வந்து பணம் வேணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு புத்தாண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பணம் வேணும்னு நினைக்கிறவங்க இதை வாங்கி கொள்ளலாம். அப்படியே அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்கும். இது வந்து லக்ஷ்மி குபேர வசிய ஒரு காயின். இதை பூஜையில வச்சு கொடுப்போம். ஒரு ஒரு சின்ன மந்திரம் மட்டும், ஒரே ஒரு லைன் மந்திரம். அந்த மந்திரத்தை சொல்லிட்டு இதை வைத்து கொண்டு வந்தால் தொட்டதெல்லாம் வெற்றி ஆகும். இது வீட்டில் ஒரு ஐந்து இடங்கள்ல வைக்கலாம். பீரோ இதுல ஒட்டி வைக்கலாம், அப்படி இல்லாட்டி பூஜை அறையில் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். இது அவ்வளோ பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். இந்த மாதிரி பாக்ஸில் வரும். தேவைப்படுறவங்க வாய்ப்பை பயன்படுத்திங்க. இருபது பேருக்கு தான் வாய்ப்பு. அந்த இருபது பேரில் உங்கள் பேர் இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எனக்கு பணமாக கொட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வாங்கி பயன்படுத்துங்க. நான் வைத்திருப்பது லக்கி வேர் அப்படின்னு இதுக்கு பேர். இந்த வேர் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கும், லக்கி வேர். இதை வந்து நீங்க எங்க வேணாலும் எடுத்துட்டு போகலாம். நீங்க போற காரியத்தை வெற்றியாக்கி தரும். இதை சிம்பிளா யூஸ் பண்ணலாம். தண்ணியில முக்கிய எடுக்கணும். உங்க வீட்டு தண்ணியில, போர் தண்ணியில, இல்லை ஆர்ஓ வாட்டர்ல, இதெல்லாம் ஒருத்தர் முக்கிய எடுத்துட்டு ஃபுல்லா மஞ்சள் பூசிடுங்க. சின்னதாக தான் வரும், இதுல பாதி கூட வராது, இவ்வளோதான் வரும். லக்கி வேர், இதுக்கு பேரே லக்கி வேர், அதிர்ஷ்ட வேர். இது வந்து அதிர்ஷ்டம் இருந்தால் கிடைக்கும். எல்லாமே முயற்சி தான். இந்த முயற்சி சக்சஸ் ஆச்சுன்னா அவங்களுக்கு பணம் கொட்டும். இது வந்து என்ன பண்ணணும்னா போகிற காரியங்களை வெற்றி ஆக்கும். வேலை இல்லாமல் இருக்கிறீங்க, ஒரு இன்டர்வியூ போகிறீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். ரொம்ப நாளாக ஒரு வேலை பெண்டிங்லேயே இருக்குது, இதை கொண்டு போனால் சக்ஸஸ் ஆகும். இதை ஒன்றுமே கிடையாது. தண்ணியில் முக்கி எடுக்கணும், மஞ்சள் பூசணும், கற்பூரம் காட்டணும். இதை மந்திரம் கந்திரம் எதுவுமே கிடையாது. இது கூட இருந்தாலும் வேலை செய்யும். இதுக்கு பேரே வந்து லக்கி வேர். இதுவும் இருபது பேருக்கு வாய்ப்பு. அந்த இருபது பேரில் உங்கள் பேர் இருந்தால் நீங்கள் என்னை தேடுவீங்க, இல்லாட்டி வாழ்க்கை ஃபுல்லாக ஏதாவது ஒன்று தேடிக்கிட்டே இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய மக்கள் கடுமையாக உழைச்சிருப்பீங்க. அந்த மக்களுக்கு எங்களுடைய WEB NEWS சேனல் மூலமாக உழைப்பாளிகளுக்காக பெஸ்ட் ரோல் மாடல் அவார்ட் ஜனவரி ஒன்னாம் தேதி நடத்த போகிறோம். இதில் நீங்கள் சமூக சேவை செஞ்சிருக்கலாம், இல்லை உழைச்சிருக்கலாம், உங்களுக்கு அங்கீகாரம் வேணும்னு நினைக்கக்கூடிய பத்து பேருக்கு வாய்ப்பு. ஐம்பது பேருக்கு அவார்டு கொடுக்குறோம், ஒரு பத்து பேருக்கு வெளியாட்களுக்கு கொடுக்குறோம், எங்களுக்கு தெரிந்த சில உழைப்பாளிகளுக்கு கொடுக்குறோம். நீங்கள் உழைப்பாளி, நான் வந்து சமூக சேவை செய்வேன், நான் தொழிலதிபர் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி நாங்கள் கூப்பிட்டு விருது கொடுக்குறோம். பெஸ்ட் ரோல் மாடல் அவார்ட் பத்து பேருக்கு வாய்ப்பு. வாட்ஸ்அப்பில் எல்லா டீட்டெயிலும் அனுப்பி விடுங்க. நிறைய மக்கள் வந்து சொல்லக்கூடிய முதல் கம்ப்ளைண்ட், ஒருத்தர் நல்லா பழகிட்டு இருந்தாருங்க, இப்போ பேசுறது கிடையாது, என்னை பார்க்கறது கிடையாது, ஃபோனை பிளாக்ல போட்டாரு, என்னை கண்டுக்கிறது கிடையாது, கைட்டி விட்டாரு, என்னை ஏமாத்திட்டாரு, என்னை புலம்பு வச்சுட்டாரு, அந்த மனசா நல்லாவே இருக்கக்கூடாதுக்க அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள்லாம் இந்த ஒரு செடி ரொம்ப மூலிகை ரொம்ப ஃபேமஸ் ஆனது. இது வந்து கட்டு மூலிகை அப்படின்னு இதுக்கு பேர். இந்த மூலிகை என்ன பண்ணணும்னா, சம்பந்தப்பட்ட ஆளுடைய ஃபோட்டோ மேலே தடவனாலும் சரி, இல்லை சம்பந்தப்பட்ட ஆள் பயன்படுத்தின ஆடை, வேர்வைப்பட்ட ஆடை, உள்ளாடை எது இருந்தாலும் இதை லைட்டாக இப்படி தடவி விட்டோம்னா சம்பந்தப்பட்ட ஆளுக்கு ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பு ஏற்படுத்தும், உங்கள் ஞாபகத்தை ஏற்படுத்தும். விட்டுட்டு போன உறவுகள் பேசுவதற்கு கூட இது வாய்ப்பு உண்டா. இது வந்து கட்டு வேர் அப்படின்னு இதுக்கு பேர். அவ்வளோ ஃபேமஸானது இது. நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. இவரை நம்பி வந்தாங்க, என் வாழ்க்கையே நடு ரோட்டில் நிற்குதுங்க, பேசவே மாட்டேன்றான் மனுஷன், திரும்பியே பார்க்க மாட்டேன்றான், ஃபோனை பிளாக்ல போட்டான் அப்படின்னா இதை தடவை தடவை என்ன ஆகும்னா, இதை ஒரே நாளில் தடனா வேலை செய்யாது. அந்த ஃபோட்டோவில் தடவிக்கிட்டே இருக்கணும், அவங்க வேர்வைப்பட்ட ட்ரெஸ்ஸில் தடவிட்டே இருக்கணும், அவங்களுடைய அழுக்கப்பட்ட ட்ரெஸ்ஸில் தடவிட்டே இருக்கணும். அப்படி தடவும் பொழுது அவங்க பேச ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு முயற்சி தான். இது வந்து கட்டுவே.